திருவள்ளூர் குன்றத்தூர் அடுத்த சிறுகளத்தூரில் பெட்ரோல் டீசல் ஏற்றி வந்த டேங்கர் லாரி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 12,000 லிட்டர் டீசல் பெட்ரோல் சாலையில் வீணாய் கசிந்தது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ். வணக்கம் சதீஷ், இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏதேனும் ஏற்பட்டதா? முழு விவரங்கள்.
சென்னை எண்ணூரில் இருந்து இன்று டேங்கர் லாரியில் 4000 லிட்டர் பெட்ரோலும் 8000 லிட்டர் டீசலும் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி ஒன்று குன்றத்தூர் அடுத்த காற்றம்பாக்கம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. டேங்கர் லாரியை சூர்யா என்ற டிரைவர் ஓட்டி சென்று கொண்டிருந்தார். குன்றத்தூர் அடுத்த சிறுகளத்தூர் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென டேங்கர் லாரியின் பின் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த டேங்கர் லாரி சாலையின் தடுப்பு சுவரில் மோதி அப்படியே சாலையின் குறுக்கே தலை குப்புற கவிழ்ந்தது. இதில் காயமடைந்த சூர்யாவை அங்கிருந்தவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்காக கொண்டு சென்று சென்றனர். மேலும் டேங்கர் லாரியில் பெட்ரோல் டீசல் தொடர்ந்து கசிந்து கொண்டு இருந்ததால் தீயணைப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பூந்தமல்லி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலிருந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அந்த டேங்கர் லாரியில் தண்ணீரை ஊற்றி அந்த விபத்து ஏதும் ஏற்படாத, அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத இருக்க வகையில் தொடர்ந்து அந்த டேங்கர் லாரியின் மீது தண்ணீரை ஊற்றியபடியே இருந்தது. மேலும் தண்ணீரோடு ரசாயனம் கலந்த தண்ணீரையும் ஊற்றி அந்த டேங்கர் லாரி சூடாகாத அளவுக்கு தொடர்ந்து தண்ணீரை ஊற்றிக் கொண்டு இருந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் சாலையில் மண்ணை கொட்டி ராட்சத கிரேன்கள் 2 கிரேன்கள் கொண்டு வரப்பட்டு டேங்கர் லாரியை தற்போது அங்கிருந்து அப்புறப்படுத்தி சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக இந்த பகுதியாக செல்லக்கூடிய வாகனங்கள் முற்றிலும் தடுக்கப்பட்டு ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டதால் இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து டேங்கர் லாரியில் அதிக அளவில் பெட்ரோல் மற்றும் டீசல் இருந்த நிலையில் அந்த பகுதியில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க அந்த பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டனர். அவர்கள் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு தற்போது சாலையில் கவிழ்ந்து கிடந்த டேங்கர் லாரியை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக அப்புறப்படுத்தி வைத்தனர். தொடர்ந்து இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.